தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்பு அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்பு மிக அமைச்சர் தாமு அன்பரசன் அவர்களே ஒன்றிய அரசினுடைய ஐடி செயலாளர் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு கிருஷ்ணன் அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு திரேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களே ஹெல்காட் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் சேகர் ஐஏஎஸ் அவர்களே எசிஎல் டெக் மேலாண்மை இயக்குனர் அவர்களே தொழில்நுட்ப முதலீட்டாளர் திரு யேஷ் சுந்தரம் அவர்களே எஸ்பி இந்தியா முதுநிலை துணைத் தலைவர் அவர்களே அமெரிக்கா ஆஸ்திரேலியா பிரான்ஸ் ஜப்பான் மற்றும் கொரியா நாடுகளின் துணை தூதர்களே மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களே தொழிலதிபர்களே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தகவல் தொழில்நுட்பத்தை முன்வைச்சு நடைபெறும் இந்த மாபெரும் மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு தொழில்நுட்பத்துறை தகவல் துறையினுடைய அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை முதலில் நான் பாராட்டுகிறேன் மூணு தலைமுறையா நாட்டுக்கு தொண்டாற்றி வரும் குடும்பத்துக்கு சொந்தக்காரர் அவர் இந்தியாவோட சிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்றாக இருந்த திருச்சி என்ஐடியிலும் உலகத்தோட தலைசிறந்த கல்வி நிறுவனமான எம்ஐடியிலையும் படித்தவர் பல ஆண்டுகள் வெளிநாட்டில் படித்து வேலை செஞ்சிருந்தாலும் அங்கே தங்கிடாமல் தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து இங்கேயும் தொழில் வர்த்தகம்னு ஒதுங்கிடாம அவரோட அப்பா தாத்தா மாதிரியே அரசியலில் பங்கெடுத்து தன்னுடைய அறிவாற்றலை தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் அவர் நம்ம ஆட்சியில் முதல் ரெண்டு ஆண்டுகளில் நிதியமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு பல மாற்றங்களுக்கு வித்திட்டவர் மாண்புமிகு அமைச்சர் பி டி ஆர் பழனிபெல தியாகராஜன் அவர்கள் அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன் அவரை நான் மாற்றியதற்கு காரணம் ஐடி துறையிலும் நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது அவருடைய தலைமையில் தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமாக தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் அதிகமாகும் நான் கொடுத்த பொறுப்பை அவர் சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்பதற்கு இந்த மாநாடு எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது அவருடைய பணி மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் கால் நூற்றாண்டுக்கு முன்பே வருங்காலம் என்பது கணினியின் காலம் தொழில்நுட்ப காலம் என கணிச்சவர் முத்தமிழறிஞர் அவர்கள் அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்திலேயே கணினி வாசலை தமிழ்நாட்டில் திறந்து வச்சார் அவரால் மேற்கொள்ளப்பட்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட முயற்சிகளால் தான் இந்தியாவோட ஐடி தொழில் தொழில் புரட்சியில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழுது இந்தியாவிலேயே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஐடி பாலிசி ஐடிக்குன்னு தனித்துறை டாக்ஸ் ஃபோர்ஸ் தமிழ் நெட் தொண்ணூற்றி ஒம்பதுன்னு ஐடி துறையில் தமிழோட மாபெரும் பாய்ச்சல் கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் தொடங்குச்சு நாட்டோட முதல் ஐடி பார்க்க டைடல் பூங்காவில் ரெண்டாயிரம் ஆண்டில் உருவாக்கினார் இது எல்லாத்தையும் நூற்றாண்டுக்கு முன்னாடியே செஞ்ச பெருமை தான் சேரும் அதனால தான் நாங்கள் அவரை நவீன தமிழ்நாட்டோட சிற்பின்னு சொல்கிறோம் ஐடிக்கு கலைஞர் காலம் எப்படி பொற்காலமோ அதே மாதிரி நமது திராவிட மாடல் அரசின் ஆட்சி காலமும் இருக்கும்னு செயல்படுறோம் அதனால தான் நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு தமிழ்நாடு தரவு மைய கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாட்டிற்கான தரவு கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தகவல் தொழில்நுட்பத் துறைக்கான தரவு கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தகவல் தொ தொடர்பு உட்கட்ட பிடிப்பிற்கான கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என முக்கியமான தகவல் தொழில்நுட்ப கொள்கை முடிவுகளை அறிக்கைகளை அரசு வெளியிட்டிருக்கு அதோடு பொது தனியார் கூட்டு முறையில் தகவல் தொழில்நுட்ப நகரங்களும் டைடல் பூங்காக்களும் உருவாக்க தகவல் தொழில்நுட்ப பூங்கா கட்டமைப்பாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களோடு ஆலோசனைகளை மேற்கொண்டோம் அனைத்து தகவல் தொடர்பு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஃபைவ் ஜி அலைக்கற்றை அமைப்பை துரிதப்படுத்தினோம் இயற்கை பேரிடர் காலங்களில் இணையம் மற்றும் தகவல் தொடர்பு இணைப்புகள் செயலிழக்காமல் எங்க தேவையான முன்னேற்பாடுகளை குறித்து விவாதித்தோம் அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்ஸ் கணினி விளையாட்டுகள் மற்றும் காமிக்ஸ் துறை சார்ந்த நிறுவனங்களோட ரெண்டு முறை கலந்துரையாடல்கள் நடத்தணும் நம்ம தமிழ்நாட்டில் இந்த துறைகளில் வர்த்தகம் துவக்கிறதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கோம் நான் அடிக்கடி சொல்வதுண்டு எனக்கு ரெண்டு கனவுகள் இருக்குது ஒன்று தமிழ்நாட்டை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும் இன்னொன்று உலகத்தோட மனிதவள தலைகரமாக தமிழ்நாட்டை மாற்றணும் அதுக்காக முழு ஈடுபாட்டோட என்னை நானே அர்பணிச்சு இருக்கேன் வெறும் எண்களில் மட்டும் இல்லை மக்களோட வாழ்க்கை தரத்தில் எல்லா துறைகளும் அதுக்கான செயல் திட்டங்களோட சிறப்பாக செயல்படுது அதில் முக்கியமான துறையா தகவல் தொழில்நுட்பத்துறை இருக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஐடி துறையோட வளர்ச்சியும் முன்னேற்றமும் இப்போ நம் கண் முன்னாடி தெரியுது தலைவர் கலைஞர் தமிழ்நாடு தொண்ணூற்றி ஒன்பது மாநாட்டை நடத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகும் இந்த நேரத்தில் தமிழ் இணைய கல்வி கழகம் சார்பாக கனித்தமிழ் இருபத்தி நாலு மாநாட்டை நடத்தியிருக்கும் பத்து நாடுகளிலிருந்து அறுபதுக்கும் மேற்பட்ட கல்வியாளர்கள் அறிஞர்கள் தொழில்துறை வல்லுநர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க செயற்கை நுண்ணறிவு இயந்திர கல்வி வழி கற்றல் போன்ற துறைகளில் மொழியோட முக்கியத்துவத்தை புரிஞ்சிக்க செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஆங்கிலம் அல்லாத மொழியில் ஒரு தொழில்நுட்ப மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட தனித்தன்மை எல்காட்டில் அனுமதி வழிமுறைகள் அதை மேம்படுத்துனதுனால ஃபை ஜி அலைக்கற்றை நடைமுறைப்படுத்தலை துரிதப்படுத்தியிருக்கும் தமிழ்நாடு டிஜிட்டல் வேமாக்கள் வியூகத்தை அறிமுகப்படுத்துனது சென்றாண்டு செஞ்ச சாதனைகளில் முக்கியமான ஒன்று நீண்ட காலமாக தடைபட்டிருந்த தமிழ்நாடு ஃபைபர் நெட் அமைப்பை விரைவுபடுத்தியிருக்கோம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஐசிடி வழியாக நடத்தப்படுற பயிற்சி திட்டங்களை அதிகரிச்சிருக்கோம் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை வழியாக முப்பத்தாறு துறைகளோட எழுநூற்றம்பத்தொரு திட்டங்கள் டிஜிட்டல் மையமாக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இ சேவை மையங்களில் இருபத்தையாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு மையங்கள் கடந்த ஆண்டு அமைக்கப்பட்டிருக்கு இது ஒரு டிஜிட்டல் புரட்சி இல்லையா சென்னையில் ஆயிரம் வைஃபை ஹாட்ஸ்பாட்ஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு கடந்த ஆண்டு சென்னையில் மட்டும் பதினோரு மில்லியன் அடி அளவிலான புதிய அலுவலர்கள் குத்தகைக்கு விடப்பட்டிருக்கு இதிலிருந்த இந்த துறை எப்படிப்பட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் சென்னை நகர பகுதிகளில் பணியாளர்களோட எண்ணிக்கை நாற்பது விழுக்காடு வரைக்கும் அதிகரித்து இருக்கிறதா சென்னை பெருநகர மாநகராட்சி கவுன்சில் மதிப்பிட்டிருக்கு கோவையிலும் முன்பை விட அலுவலகங்கள் அதிகமாக திறக்கப்பட்டிருக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு கடந்த பிப்ரவரி பத்தொம்பது அன்று வெளியிடப்பட்ட நிதிநிலை அறிக்கை அதில் புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு புதிய தொழில்நுட்பங்கள் அதை உருவாக்குகிற புத்தொழில் நிறுவனங்களுக்கு நிதி அளிக்க இந்த ஆண்டு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கோயம்புத்தூரில் புதிய தகவல் தொழில்நுட்ப பூங்கா இருபது லட்சம் சதுர அடியில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட இருக்குது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரநூறு கோடி ரூபாய் செலவில் மாநில தரவு மையம் மேம்படுத்தப்படும் மதுரையில் புதிய டைடல் பூங்காக்கள் ஆறு புள்ளி நாலு லட்சம் சதுரடியில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட உள்ளது திருச்சியில் ஆறு புள்ளி மூணு லட்சம் சதுரடியில் முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய டைடல் பூங்காக்கள் உருவாக்கப்பட இருக்குது தஞ்சாவூர் சேலம் வேலூர் திருப்பூர் தூத்துக்குடியில் நியோடைடல் பூங்காக்கிழமைத்து பதிமூணாயிரம் பேளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது முப்பது கோடி ரூபாயில் மின் அலுவலக திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கு சென்னை கோயம்புத்தூர் மதுரை திருச்சி சேலத்தில் இலவச வைஃபை வசதிகள் என பல்வேறு திட்டங்களை இந்த நிதி அறிக்கையில் அறிவிச்சிருக்கோம் இதெல்லாம் நிச்சயம் ஐடி துறை வளர்க்கும் மாண்புமிகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தலைமையிலான இந்த துறையில் தமிழ்நாடு இந்தியாவோட முதன்மை மாநிலமாக உயரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு தமிழ்நாட்டின் உலகின் மனிதவள தலைநகரமாக மாற்றுவோம் தகவல் துறையினர் தேடி வரும் நகரமாக ஆக்குவோம் தொழில்நுட்பத்தில் உலக நாடுகள் எப்படிப்பட்ட முன்னேற்றத்தை அடையுதோ அதே தொழில்நுட்ப வளர்ச்சியை அதே காலத்தில் உருவாக உழைப்போம் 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 என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்